தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் காரைக்குடிக்கு வந்திருந்தார்.
வள்ளல் அழகப்பர் வாழ்ந்த மண்ணுக்கு வந்திருப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
பார்க்கிற போது இந்த சூரரை போற்று படத்துல அந்த பிளைட்டை போகும்போது இந்த வில்லன் சொல்லுவார்ல, you own tickets but I own the flight my friend அப்படிம்பார்ல, அது மாதிரி ஒரு மாசான சீன். காரைக்குடியை சார்ந்த ஐக்கன் என்கிற கவிஞர் இப்படி எழுதினார்: மற்ற வள்ளல்கள் எல்லாம் சம்பாதித்ததை கொடுத்தார், ஆனால் அழகப்பரோ கொடுப்பதற்காகவே சம்பாதித்தார் அப்படின்னு எழுதினாங்க. அண்மையில நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் காரைக்குடிக்கு வந்திருந்தார். எதுக்காக அப்படின்னா, நம்முடைய காரைக்குடியில் மாண்புமை ப சிதம்பரம் அவர்கள் தன்னுடைய தாயார் பெயர்ல ஒரு நூலகத்தை கட்டியிருக்கிறார், லட்சுமி வளர்தமிழ் நூலகம் அப்படின்னு. அந்த நூலகத்தை திறந்து வைத்து ஐயன் வள்ளுவன் சிலையும் திறந்து வைப்பதற்காக அவர் வந்திருந்தார். அதை திறந்து வைத்து விட்டு தன்னுடைய பேச்சை தொடங்குகிற போது ஒரு வார்த்தையை சொல்லி அவர் ஆரம்பிச்சார். வள்ளல் அழகப்பர் வாழ்ந்த இந்த பகுதியில் வந்து பேசுவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னார். அப்ப நிறைய பேருக்கு வள்ளல் அழகப்பரை தெரிந்திருக்கும், இருந்தாலும் கூட சில பேர் யார் அந்த அழகப்பர் அப்படிங்கிற கேள்வி அவர்களுக்கு வந்திருக்கும். அதற்கான பதில் தான் இந்த பதிவு. யார் அந்த வள்ளல் அழகப்பர்? நீண்ட நாட்களுக்கு பின்னாடி போவோம், ஒரு பிளாஷ்பேக் மாதிரி அப்படி பின்னாடி போய் பார்ப்போம். தமிழ்நாட்டில் இங்கே ஒரு இளைஞன் படித்து கொண்டிருக்கிறான். அந்த இளைஞனுக்கு மலேசியாவில் இருந்த அவருடைய தந்தையார் ஒரு கடிதத்தை எழு எழுதுறாரு. இதுவரைக்கும் நீ படிச்சது போதும், உன் படிப்பை நிறுத்திட்டு என்னுடைய தொழிலை, நம்முடைய தொழிலை பார்த்துக்குவதற்காக நீ மலேசியாவுக்கு வா அப்படின்னு அந்த கடிதத்தை எழுதுறாரு. அதை வாங்கி படிச்ச அந்த இளைஞன் என்ன பண்றான், அப்பாவினுடைய பேச்சை தட்ட முடியாது இல்லையா, அதனால தன்னுடைய படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு தன்னுடைய தந்தையின் தொழிலை பார்த்துக்குவதற்காக மலேசியாவுக்கு கிளம்புறான். கப்பல் கிளம்புகிறது. அப்ப கப்பல் கிளம்பிய சில மணி நேரங்கள்ல அந்த இளைஞனுக்கு காய்ச்சல் ஏற்படுகிறது. அந்த காலகட்டத்தில் அம்மை நோய் ரொம்ப கொடுமையா பரவி கொண்டிருந்த காலம் அது. அப்ப அந்த கப்பலுடைய மாலுமி என்ன நினைக்கிறாரு, ஒருவேளை இந்த இளைஞனுக்கு அம்மை நோய் இருக்குமோ அப்படின்னு பயந்து கப்பல் இருக்க யாருக்கும் பரவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இளைஞனை நாகப்பட்டினத்திலேயே இறக்கி விட்டுறாங்க. ஏன்னா வேறு யாருக்கும் அந்த நோய் பரவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்ப அந்த இளைஞன் இறக்கப்படுறான். அவனுக்கு சாதாரண காய்ச்சல் தான். ஒருவேளை அந்த இளைஞன் மட்டும் நாகப்பட்டினத்தில் தரையிறக்கப்பட்ட அந்த சம்பவம் நடைபெறாமல் போயிருந்தால் இன்றைக்கு தமிழ்நாடு alagappa பல்கலைக்கழகம் என்கிற ஒரு ஆகச்சிறந்த பல்கலைக்கழகத்தை இழந்திருக்கும். ஆமா, அந்த இளைஞன் வேறு யாரும் இல்லை, அந்த இளைஞன் தான் நம்முடைய முதலமைச்சர் தன்னுடைய பேச்சின் முதல் வரியில் குறிப்பிட்ட வள்ளல் அழகப்பர். அவர் அப்படி என்ன செஞ்சிட்டாரு? வள்ளல் அழகப்பர் இவ்வளவு புகழ்ந்து கூறும் அளவிற்கு என்ன பெரிய சேவையை செய்திருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். ஒன்று ரெண்டு அல்ல, நிறைய எண்ணிலடங்காத சேவைகளை வள்ளல் அழகப்பர் செஞ்சிருக்கிறார். அதுதான் காரைக்குடியை சார்ந்த ஐக்கன் என்கிற கவிஞர் இப்படி எழுதினார்: மற்ற வள்ளல்கள் எல்லாம் சம்பாதித்ததை கொடுத்தார்கள், ஆனால் அழகப்பரோ கொடுப்பதற்காகவே சம்பாதித்தார் அப்படின்னு எழுதுனாங்க. ரொம்ப ஆச்சரியம். அப்படி அழகப்பர் எதை கொடுத்தார் அப்படின்னு பார்க்கிறோம். ஒரு முறை வள்ளல் அழகப்பர் தன்னுடைய வீட்டுக்குள்ள அமர்ந்திருக்கிறாரு. அப்ப சில பேர் வர்றாங்க, வந்து பெண்களுக்காக ஒரு கல்வி நிலையம் கட்டணும், ஏதாவது பொருளுதவி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எதை கொடுப்பதுன்னு தெரியல. வள்ளல் அழகப்பர் என்ன பண்ணாராம், அவங்களுடைய கையை பிடிச்சு வேகமா வீட்டுக்கு வெளியில கூட்டிட்டு போயிட்டாராம். கூட்டிட்டு போய் தான் இருந்த வீட்டை காட்டி, இதோ இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீட்டையே எடுத்துக்குங்க, கல்வி நிலையம் கட்டுவதற்கு வச்சுக்குங்க அப்படின்னாராம். அதனாலதான் ஒரு கவிதை உண்டு, கோடி கொடுத்த கொடைஞன் குடியிருந்த வீடும் கொடுத்த விழு தெய்வம் வள்ளல் அழகப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் அல்ல, வள்ளல் அழகப்பருக்கு எப்படி இந்த கல்வி நிலையங்களை கட்ட வேண்டும் என்கிற எண்ணம் வந்தது அப்படிங்கிறதற்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. வள்ளல் அழகப்பர் என்ன பண்ணாரா, ரமண மகர்ஷியை பார்ப்பதற்காக போறாராம். ரமண மகர்ஷியை போய் பார்க்கிறாரு, அவரை வணங்குறாரு. வணங்கிட்டு ரமணர்கிட்ட அவர் சொன்னாராம், இந்த உலகம் என்னை மறக்கக்கூடாது, ஏன்னா நான் ஒரு நாள் இறந்து போயிடலாம், ஆனால் என்னை இந்த உலகம் மறக்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாராம். உடனே ரமணர் சொன்னாராம், நீங்கள் பொன்னை கொடுத்தாலோ பொருளை கொடுத்தாலோ உணவை கொடுத்தாலோ இந்த உலகம் உங்களை மறந்து போயிடும் இல்லையா? ஆனால் இந்த உலகம் உங்களை மறக்காம இருக்கணும்னா இந்த உலகத்தில் அழியாத செல்வம் ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அது கல்வி. அந்த கல்வியை நீ கொடு, இந்த உலகம் இருக்கிற வரை உன்னை இந்த உலகம் நினைவு கூறும் அப்படின்னாராம். உடனே வள்ளல் அழகப்பர் இங்கு வந்து கல்வி நிலையங்களை உருவாக்குகிறார். இந்த சிவகங்கை பகுதியில் இருக்கிற எண்ணிலடங்காத பேர் இன்றைக்கு பச்சை மையில் கையெழுத்து போடுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு வள்ளல் அழகப்பர் உருவாக்கிய கல்வி நிலையங்கள் தான் காரணமாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பண்டிதர் நேரு அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார். அது இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டம். அப்ப பண்டிதர் நேரு அவர்கள் என்ன சொல்றாரு, இந்தியாவில் சிக்ரி அமைக்கணும், அதற்கு இடமும் அதை கட்டுவதற்கு தேவையான தொகையையும் யார் கொடுக்கிறார்களோ அந்த ஊர்ல அதை அமைப்போம் அப்படிங்கிறாரு. யார் கொடுப்பா அப்படின்னு எல்லோரும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரே ஒரு மனிதர் மட்டும் அதை கட்டுவதற்கான இடத்தையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு நேர டெல்லிக்கு அடுத்த நாளே கிளம்பி போயிடுறாரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தா நம்முடைய வள்ளல் அழகப்பர் தான். அப்ப கல்விக்காக என்றால் எதை வேண்டுமானாலும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்தவர் வள்ளல் அழகப்பர். வள்ளல் அழகப்பரை பற்றி பேசுகிற போது எனக்கு கண்ணதாசனுடைய பாட்டு ஒன்று நினைவுக்கு வருது. பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் வள்ளல் அழகப்பரிடம் இரண்டுமே இருந்துச்சு. ஏன்னா வள்ளல் அழகப்பர் எவ்வளவு பெரிய செல்வந்தர் அப்படின்னா, ஒரு முறை வள்ளல் அழகப்பர் என்ன பண்றாரு, ஒரு வெளியூருக்கு போறாரு. அப்ப இங்க ஒரு தங்கும் விடுதிக்கு போறாரு, ஒரு ஹோட்டலுக்கு. அங்கே தங்க போகிற போது வள்ளல் அழகப்பருக்கு அங்கே ரூம் தரமாட்டேன் அப்படின்றாங்க. அங்கே அவரை தங்குவதற்கு அனுமதிக்கல. அதற்கு என்ன காரணம்னு தெரியல, இவரை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா ரூமும் ஃபுல்லாயிருச்சு, இங்கே தங்க முடியாதுன்னு அவங்க ஒரு பொய்யான காரணத்தையும் சொல்றாங்க. வள்ளல் அழகப்பர் பார்க்குறாரு, அவருக்கு கோபம் வந்துருச்சு. நான் தங்குறதற்கு இந்த விடுதியில இடம் இல்லையா அப்படின்னு உடனே வெளியில போய் நிற்கிறாரு. சில பேரை கூப்பிட்டு பேசுறாரு. அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அந்த விடுதியையே அவர் வாங்கிறாரு, அந்த ஹோட்டலையே அவர் வாங்கிடுறாரு. வாங்கிட்டு இப்ப உள்ள போறாரு. உள்ள போய் இப்ப இந்த ஹோட்டலே என்னுடைய இது, எனக்கு ரூம் கொடு அப்படின்னு கேட்கிறாரு. இதை பார்க்கிற போது இந்த சூரரை போற்று படத்துல அந்த ஃப்ளைட்டை போகும்போது இந்த வில்லன் சொல்லுவார்ல, you own tickets but I own the flight my friend அப்படிம்பார்ல, அது மாதிரி ஒரு மாசான சீன் இல்லையா? ஏன்னா அவ்வளவு பெரிய பணக்காரராக வள்ளல் அழகப்பர் இருந்திருக்கிறார். அவ்வளவு பெரிய பணக்காரராக அவர் இருந்த போதும் கூட எல்லோரும் படிப்பதற்காக ஒரு கல்வி நிலையத்தை கட்டணும், கல்வியை எல்லோருக்கும் சரியாக சமமாக கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சார் பார்த்தீங்களா? அவரிடம் பணமும் இருந்தது, மனமும் இருந்தது. இப்ப வள்ளல் அழகப்பர் அவர்களை பற்றி நம்முடைய முதல்வர் அவர்கள் எங்கே பேசினாரு அப்படின்னா, ஒரு நூலகத்தில் பேசியிருக்கிறார். இந்த நூலகத்தில் அழகப்பரை பற்றி பேசியது மிகச் சிறப்பான ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, வள்ளல் அழகப்பருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு தான் அதுக்கு காரணம். ஒரு நூல் விற்பனையகத்தை, அதாவது ஒரு புத்தக கடையை திறந்து வச்சு பேசுவதற்காக வள்ளல் அழகப்பர் போறாரு. அவரை கூப்பிட்டுருக்குறாங்க காரைக்குடியில. அங்கே போய் அவர் பேசுறாரு, புத்தகங்களை பற்றி பேசுறாரு, புத்தகங்கள் எவ்வளவு பெரிய மாற்றங்களை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்குன்னு பேசுறாரு, புத்தகங்கள் மிகப்பெரிய ஆயுதங்கள்னு பேசுறாரு. இப்படியெல்லாம் பேசிட்டு வள்ளல் அழகப்பர் அந்த நூல் விற்பனையகத்தினுடைய உரிமையாளருக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார், ஒரு வேண்டுகோளை. என்னன்னா, ஒரு வேளை இந்த புத்தக கடையிலிருந்து யாராவது புத்தகங்களை திருடிட்டு போனா தயவு செஞ்சு அவங்கள தண்டிக்காதீங்க, அவங்கள விட்டுருங்க. ஏன்னா திருடிட்டு போயாவது அவர்களுக்கு வாசிக்கும் பழக்கம் வரட்டும். அதனால இந்த புத்தக கடையிலிருந்து யாராவது புத்தகங்களை திருடி கொண்டு போனால் தயவு செய்து அவர்களை தண்டிக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாரா. அப்ப வள்ளல் அழகப்பர் கல்வியின் மீதும் புத்தகங்களின் மீதும் வாசிப்பின் மீதும் இந்த சமூகத்தின் முன்னேற்றத்தின் மீதும் எவ்வளவு அக்கறையுடையவராக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருது. அப்ப முதல்வர் அவர்கள் சொன்னது சரிதான். ஏன்னா அப்படிப்பட்ட வள்ளல் அழகப்பர் வாழ்ந்த பகுதியில அவர் கட்டிய கல்வி நிலையங்களுக்குள் செல்வதும் அங்கு பேசுவதும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு தான். அதனால் காரைக்குடிக்கு வருகிறவர்கள் வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக ஒரு முறை அந்த கல்வி நிலையத்திற்கும் வள்ளல் அழகப்பர் அவருடைய நினைவிடத்துக்கும் போய் பாருங்க. நன்றி.